எல்லோருக்கும் ஸ்தோத்திர. இரவு ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். வெறுமையான பாத்திரம் நான் வெறுத்து தள்ளாமலே நிரம்பி வழியும் பாத்திரமாய் விளங்க செய்தும் செய்யுமே. வேதத்தில் காணும் பாத்திரமெல்லாம் இயேசுவை போற்றிடுதே, என்னையும் அவ்வித பாத்திரமாய் வணைந்து கொள்ளுமே. அல்லேலூயா, அல்லேலூயா. இருதயத்தை சோகம் நிரப்பினாலும், கண்ணீர் கண்களை குளமாக்கினாலும், பொல்லாத மனிதர்கள் நெருக்கினாலும், சூழ்நிலை எதிராக இருந்தாலும், மந்திரம் பில்லி சூனியம் வேதனைப்படுத்தினாலும் இன்னும் துதிப்பேன், செபிப்பேன். என் தேவன் என்னோடும் என் குடும்பத்திலும் இப்போதும் இருக்கிறார், எப்போதும் இருக்கிறார். நான் அசைக்கப்படுவதில்லை. இப்படி சொல்ல முடியுதா? ஹல்லேலூயா. எங்க போய் சொல்றது? பிரச்சனை பார்த்தா தலைக்கு மேலே வெள்ளம் போகுது. எங்கெங்க சந்தோஷமாக இருக்க முடியும்? வீட்டில் ஒரே பிரச்சனையாக இருக்குது, வீட்டில் ஒரே கடன், வியாதி, மந்திரங்கள் தந்திரங்கள் குடும்பத்தை உடைக்கிறது, சின்ன பின்னமாக்கி போடுகிறது. எங்கே போய் நம்ம வார்த்தை சொல்ல புலம்புறீங்களா? ஹல்லேலூயா. சங்கீதம் அறுபத்தி ரெண்டு ஆறில், அவர் என் கண்மலையும் என் ரட்சிப்பும் என் உயர்ந்த அடைக்கலமானவர், நான் அசைக்கப்படுவதில்லை. ஹல்லே சங்கீதக்காரன் சொல்கிறார் பாருங்க, அவர் என் கண்மலை, என் ரட்சிப்பா இருக்கார், நான் அவர் என்னை உயர்ந்த அடைக்கலமாக இருக்காரு, யாரும் என்னை அசைக்க முடியாது, நான் அசைக்கப்படுவதில்லை. எத்தனை பிரச்சனைகள், பாடுகள், சத்துருகள், மந்திரம் தந்திரனை சூழ்ந்து வந்தாலும் நான் அசைக்கப்படுவதில்லை. அசைக்கிற மாதிரி வரும், ஆனால் யாரும் என்னை அசைக்க முடியாது. ஹல்லேலூயா. இன்னைக்கு உங்களை அசை அசைக்கிற மாதிரி பிரச்சனைகள், பாடுகள் வந்து ஹல்லேலூயா வேதனைப்படுத்துகிறதா? ஒரு சகோதரி காலையில் ஃபோன் பண்ணி அழுதா, என்ன பண்ணுன்னு எனக்கு தெரியல, மிகவும் எனக்கு வேதனையாக இருக்கிறது, கணவன் மனைவி சண்டை, பிரச்சனைகள், இனி இந்த வீட்டில் எப்படி வாழ முடியும் என்று சொல்லி அழுதா. உடனே நான் செபித்தேன், இயேசுவே இந்த மக்களுக்கு உதவி செய்யும் அப்படின்னு சொல்லி. பிசாசும் சேனைகள் அந்த வீட்டில் பாளையம் இறங்கி அப்படியே பாருங்க, நாலு பக்கமும் அந்த வீட்டு சுவரை அசைக்கிற மாதிரி கர்த்தர் காமித்தார். பிசாசு என்ன செய்கிறான்? அசைக்க வரான், மனிதர்கள் அசைக்க வராங்க.
ஆனால் நான் அந்த குடும்பத்தை பாதுகாப்பேன். கணவன் மனைவி பிரிஞ்சு போக மாட்டாங்க. அப்படியே சரியாக போயிடும். அது தாங்கி சகிச்சு பொறுத்து போக சொல்லு, அது சரியாக போயிடும். அந்த குடும்பத்தை யாரும் அசைக்க முடியாது. பிரிஞ்சு போகும்னு சொல்லி மந்திரவாதம் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் குடும்பம் பிரிந்து போகாது, அசைக்கப்படுவது இல்லை என்று சொல்லுனாரு பாருங்க. ஜெபித்தேன், ஆண்டவர் சமூகத்தில் அழுதேன். ஏன்னா கர்த்தர் அவளை ஊழியத்துக்கு பயன்படுத்த அவர் விரும்புகிறார். அதனால பிரச்சனைகள் பாடுகள் என்ன செய்து வருகிறது. அசைக்கப்படுவதில்லைன்னு சொன்னோன்னே அந்த மகளுக்கு ஒரே சந்தோஷம். ஹல்லேலூயா. பிசாசும் மனிதனும் பாடுகளும் பிரச்சனை அசைக்க முடியாது. அசைக்கிற மாதிரி வரதான் செய்யும் பாருங்க. ஆனால் நீங்கள் சொல்லணும், நான் அசைக்கப்படுவதில்லை. ஹல்லேலூயா. இன்னும் பாருங்க, நீதிமான் பத்து முப்பதுல நீதிமான் என்றும் அசைக்கப்படுவதில்லை, துன்மார்க்கர் பூமியில் வசிப்பது இல்லை. ஹல்லேலூயா. ரத்தத்தினால கழுவப்பட்ட பிள்ளைகள், நீதி செய்கிற பிள்ளைகளை அசைக்க முடியாது. ஹல்லேலூயா. அசைக்கப்படுவதில்லை, என்றும் அசைக்கப்படுவதில்லை. கர்த்தரை நான் எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். ராஜாதி ராஜா இயேசு என்னோடு கூட இணைந்து படிப்பீங்களா? அவர் பகலெல்லாம் பாதுகாத்தாரே, வாகனத்தை பாதுகாத்தாரே, பிள்ளைகளை, கணவனை, மனைவியை முழு குடும்பம் பாதுகாத்தாரே. ஹல்லேலூயா. ஒரு சகோதரி சொன்னாங்க, ஹல்லேலூயா, மரணத்துக்கு எனக்கு ஒரு அடி தூரம் தான். ஹல்லேலூயா. சிலிண்டரு, ஹல்லேலூயா. இப்படியே பாருங்க, புஷ்ஷன்னு வந்துருச்சு. கர்த்தர் கிருபையை என்னை கர்த்தர் பாதுகாத்தாருன்னு சொன்னாங்க. இன்னைக்கு பாருங்க, ஆமாம், வீட்டில் பாதுகாப்பு இல்லை, வெளியே போகிற இடத்துல பாதுகாப்பு இல்லை. ஹல்லேலூயா. ஒரு சகோதரி சொன்னாங்க, வீட்டில் படுத்து தூங்கும் போது என் பிள்ளை பாம்பு கடிச்சிட்டுன்னு சொன்னாங்க. ஹல்லேலூயா. இரவில் பாதுகாப்பு வேணும் பாருங்க. ஹல்லே, ஆசீர்வாதம் வேணும். பகலில் பறக்கும் அம்பு, இருளில் நடமாடு கொள்ளை நோய், இருளில் ஆமே வியாதி நடமாடுகிறது, பிசாசு நடமாடுகிறான். வானமண்டலத்தில் பொல்லாத சேண்டைகள்லாம் வீட்டுக்கு மேலே அசைவாடி கொண்டு இருக்கிறது, நம்மளை அசைக்க பார்க்கிறது. ஜெபிக்க அப்பதான் உட்காருவீங்க, சண்டை வந்துடும். வேதத்தை வாசிக்க உட்காருங்க, அப்பதான் மண்டையில போட்டு ஏதாவது குழப்பம். வேதத்தை வாசிக்க முடியாது, ஜெபிக்க முடியாது பாருங்க. அதெல்லாம் தாண்டி ஜெயம் எடுத்து வந்தால் தான் நம்ம ஜெபிக்க முடியும். வீட்டில் பாருங்க, இரவு நேரங்களில் சண்டைகள். ஹல்லேலூயா. பிசாசுக்கு தெரியும், இரவு நேரத்தில் தான் சண்டை போட்டுனாதான் இந்த வீட்டில் சமாதானத்தை எடுக்க முடியும்னு சொல்லி அவனுக்கு தெரியும் பாருங்க. ஹல்லேலூயா. அதனால இரவு நேரத்தில் போராடுவான், சாப்பாட்டுக்கு போராடுவான், கிச்சனில் போராடுவான், சபலபதி கதூரிக்கிறவா போராடுவான் பாருங்க. உங்களுக்கு பாதுகாப்பு வேணும், ஆசீர்வாதம் வேணும்.
சொல்லுங்க, நான் அசைக்கப்படுவதில்லை. நீதிமான் நான், ரத்தத்தில் கழுவப்பட்ட நீதிமான் நான், நீதிமான் நான், ரத்தத்தால் கழுவப்பட்ட நீதிமான், இயேசுவின் ரத்தத்தால் கழுவப்பட்ட நீதிமான். ஹல்லேலூயா. தைரியமா சொல்லுங்க, ரத்தத்தினால் கழுவப்பட்ட என் பிள்ளைகளை, என் கணவனை. எங்கே போய் என் பையன் ரட்சிக்கப்பட்டிருக்கான், என் பிள்ளைங்க ரட்சிக்கப்பட்டிருக்காங்க, என் கணவன் என் மனைவிங்க ரட்சிக்கப்பட்டிருக்காங்க, அதனால தான் அந்த குடும்பத்தில் இவ்வளோ கஷ்டம். ஹல்லேலூயா சொல்லாதங்க, சொல்லுங்க, என் பிள்ளை நீதிமான், என் கணவன் என் மனைவி நீதிமான் சொல்லுங்க. நீதிமானை கர்த்தர் மாற்றுவார். ஹல்லேலூயா. எங்க வேதத்தை வாசி, எப்போ மாத்திரம் சினிமா தானே பார்க்குது, இது எங்க ரட்சிக்கப்படும்? இல்லை. ஹல்லேலூயா. உங்க பிள்ளைகள் நீதிமான், கணவன் மனைவி நீதிமான். வாயிலால் அறிக்கையிடுங்க, கர்த்தர் நீதிமானை மாற்றி நீதிமானுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை உங்களுக்கு தருவார். ஹல்லேலூயா. பலத்தோர் பாதுகாப்பு அனுப்புவார். சபலபரி கதூரி கருவ சகோதரி சொன்னாங்க, இரவு படுக்கும்போதே என் கணவன் நல்லா தான் படுத்தாங்க, காலையில் பார்த்தா உயிர் இல்லை. இன்னைக்கு பாருங்க, பாதுகாப்பு இல்லாத உலகம். எங்கு பார்த்தாலும் மந்திரங்கள் தந்திரங்கள், வானமரத்தில் பொல்லாத சேனைகள், போராம பிடித்த மனிதர்கள் சுற்றி திரிகிறார்கள். வார்த்தையினால செய்யட்டுங்க. கர்த்தர் உயர்ந்த அடைக்கலமா இருக்கிறார். என் குடும்பத்துக்கு ரட்சிப்பா இருக்கிறார், கண்மலையா இருக்கிறாரு. என் பிள்ளைகளை, குடும்பத்தை, என் வியாபார ஸ்தலங்களை, வருமானத்தை, வாகனத்தை, என் வீட்டை யாரும் அசைக்க முடியாது. விசுவாச அறிக்கையிடுங்க தெய்வ பிள்ளைகளை. ரத்தத்தினால் கழுவப்பட்ட பிள்ளை, அல்லேலூயா, என் குடும்பத்தை அசைக்க முடியாது. கர்த்தர் எனக்கு கற்றுக் கொடுத்தார். ரட்சிக்கப்படலையேன்னு சொல்லி என் கணவன் குடிக்கிறாரே அல்லேலூயா நினைக்கலாம். ஆனால் நீதிமான் சொல்லுங்க, கணவன் நீதிமான், தேவன் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைன்னு சொல்லுங்க. ஒரு நாள் கர்த்தர் ரட்சிப்பார், சந்திப்பார், ஆசீர்வதிப்பார். வாயினால் அறிக்கையிடுங்க. மரணம் ஜீவன் வாயில வச்சிருக்கிறாரு பாருங்க, ஜீவனை நீங்க பேசுங்க. சபலபரி கதூரி கரப. இரவு நேரத்தில் பாருங்க, வீட்டில் சண்டை வரும், டென்ஷன், கோபம். அல்லேலூயா. அப்படிப்பட்ட பிரச்சனைகள் உங்க வீட்டை தாக்காதபடி கர்த்தர் உங்களை பாதுகாக்க முடியாது. பரிசுத்த ஆவி உங்க வீட்டில் அசைவாடுகிறார், அசைவாடுகிறார். சோர்ந்து போயிடாதங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஹல்லேல். மூடிய கதவு திறந்திடுமே, முன்னிற்கும் தடைகள் விலகிடுமே, இருளி நாட்கள் நீங்கிடுமே, மாவெளிச்சம் உன்மேல் உதிக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மூடிய கதவு உங்களுக்கு திறக்கும். இரவு நேரங்களில் பாருங்க, யாரும் செபிக்க வர மாட்டேங்க, குடும்பம் ஜெபம் பண்ண முடியலன்னு சொல்லி புலம்புறீங்களா? நீங்க உட்காந்து செபிங்க, நீங்க செபிங்க, நீங்க பாடல் பாடுங்க. ஆமென். உங்க ஜெபத்தை கேட்டு உங்க குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். உங்க ஜெபத்தை கேட்டு உங்க குடும்பம் பாதுகாக்கப்படும். அவங்க ஜெபிக்கலையே, கணவன் வர மாட்டேக்கா, மனைவி வர மாட்டேக்கா, என் பிள்ளை வர மாட்டேக்கா சொல்லி ஜெபிக்காம இருக்காதங்க. நீங்க ஜெபிங்க, கர்த்தர் உங்க குடும்பத்துக்கு பாதுகாப்பு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இரவு நேரங்களில் வெள்ளம் உள்ள வந்து பாரு, எத்தனை குடும்பங்கள் அழிந்து விட்டது தெரியுமா? ஹல்லேலூயா. பலத்த பாதுகாப்பு உங்க வீட்டுக்கு அனுப்ப பார்க்குறான். அக்னி இறங்கட்டும், அக்னி இறங்கட்டும் ஏசப்பா. இரவில் பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா. இணைந்து செபிக்கிற ஒவ்வொரு வீட்லையும் ஆண்டவரே ஆசீர்வாதம் இறங்கட்டும், பாதுகாப்பு இறங்கட்டும், தூதர் பணி இறங்கட்டும் ஐயா. வானமரத்தில் பொல்லாத சேலை எரியட்டும் ஐயா. குடும்பத்துக்கு பலத்த பாதுகாப்பு அனுப்பு. தூக்கு அப்பா, தூக்கத்தை கொடுங்க, வழி நடத்து. இயேசு பிதாவே, ஆமென்.